மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Maayan Mayam மூலியமாக அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோடி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை எல்லாம் 12 ராசி 27 நட்சத்திரக்கான பலாபலங்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். Maayan Mayam தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களை நோக்கி நகர்வதற்கு மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் மனித வாழ்க்கையில் ஏதோ வாழ்ந்தோம், வளர்ந்தோம், மகிழ்ந்தோம், காணாமல் போய்விடுகின்றோம். இதைத்தானே என்னுடைய அப்பா செய்தார், அதைத்தானே என் தாத்தா செய்தார், அதைத்தானே என்னுடைய முன்னோர்கள் செய்தார்கள். அப்படி இல்லாமல் இறைவனை நோக்கி நகர்ந்த ஒரு தெய்வ பிறவியின் கதைத்தான் சொல்ல போயிட்டு நம்பிக்கை ஒரு நிகழ்வு. ஒரு மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது இந்த காலத்தில் ஆறுதல் சொல்வதற்கெல்லாம் யாருமே இல்லைங்க. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் என்று தோள் கொடுக்கலாம் யாரும் இல்லை. இல்லை என்றால் உறவும் உதறிவிடும். இருக்குமானால் காக்காய் கூட்டம் போலதான், தூக்கி எறிகின்ற உணவை நோக்கி பறந்து வருகின்ற காக்கை கூட்டம் போலதான் மனித உறவுகள். இருக்கும் பொழுது வருகின்ற உறவு இல்லாத பொழுது நகர்ந்து விடுகின்ற அற்ற குலத்து அருநீர் பறவை போல். அதுதானே வாழ்க்கையில. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கிட்டத்தட்ட ஒரு 400-300 ஆண்டுகளுக்கு முன் ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய ஆத்மா இந்த பூமியிலே புரண்டது, நடந்தது, நகர்ந்தது. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு மனிதர், நல்ல தந்தை, நல்ல தாய். ஒரு மனிதன் ஆன்மீகத்தை நோக்கி நகர வேண்டுமானால் அவருடைய இருப்பு, வம்சம், அந்த தாய் தந்தையர் அமைய வேண்டும். அப்படித்தான் அமைந்தார்கள் இவருக்கு. வேதங்களை மட்டுமல்ல, அந்த திருக்கடையூர் என்று சொல்லக்கூடிய என் அமுதகடேஸ்வரர் உடனுரை என் அன்னை அபிராமியினுடைய ஆலயத்தில் ஒரு அந்த பஞ்சாங்கம் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர் தான் சுப்பிரமணியம் என்று சொல்லக்கூடியவர். இவருக்கு ஒரு காரண பெயர் தான் அபிராமி பட்டர். பட்டர் அபிராமி மீது ஒரு பற்றுள்ளவர். ஒரு நிகழ்வு, என் அன்னை கண்களில் கண்ணீர் வருகின்றது, மேனி நடுகின்றது, மெய் உருகின்றது. அழைத்தால் வருவானா? அழைத்தால் மட்டுமல்ல, இயற்கையும் மாற்றுவாள் என் தாய் பராசக்தி பரமேஸ்வரி. வாராய் வார்த்தாலி வராமுகி தண்டனை தண்டநாதா பிரத்யங்கிரா. அடுக்கிக் கொண்டே போல 1000 நாவு படைத்த ஆதிசேஷன் கூட என் அன்னையை சொல்ல முடியாது. அதனால்தான் லலிதா சகஸ்திரநாமம் ஹயக்ரீவர் அகத்தியருக்கு உபதேசம் பண்ணினார். அப்படிப்பட்ட என் அன்னை அபிராமி அருளாட்சி புரிகின்ற ஒரு இடங்க, ஒரு நிகழ்வு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிகழ்வு. தன்னுடைய அதாவது இறைவனை சூழ்நிலையின் காரணமாக வணங்குவாங்க. சிலரெல்லாம் குறிப்பிட்ட காலத்தில் வணங்குவாங்க. கடைசி காலத்தில் கடவுளை வணங்குனா பார்த்துக்கலான்னு நகர்ந்து விடுவார்கள். ஆனால் இவர் பூர்வ ஜென்ம பந்தம் என் தாயின் மீது. பார்க்கின்ற பெண்களை எல்லாம் தன் தாய் அபிராமியாகவே நினைப்பார். சமாதி என்று சொல்வார்கள், உடல் அசையாமல் இருப்பது நில் விகல்ப சமாதி என்பார். போலா மூச்சு கூட நின்றுடுங்க, அந்த தெய்வத்தின் நினைவிலே வாழ்வது. இவர் வந்து கொண்டே இருப்பார், தன்னிலை மறந்து விடுவார். தன்னிலை மறந்து நிர்விகல்ப சமாதியை நோக்கி நகர்ந்து விடுவார். அவருடைய மனதில் என் அன்னை நிலவை போன்று காட்சியளிப்பார், லயித்து விடுவார். இந்த நிலை ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு கிடைத்தது, மகாகவி காளிதாசனுக்கு கிடைத்தது, கவி காலமேகத்துக்கு கிடைத்தது, எத்தனை பேரோ கண்ணுக்கு தெரியாத புண்ணிய ஆத்மாக்களுக்கு கிடைத்துள்ளது. நம்பிக்கை, கல்லிலே அன்பு இருந்தால் கல்லில் தெய்வம் வரும் என்று சொல்வார்கள். அந்த நம்பிக்கை அந்த ஒருவர் கண்ணுக்கு கல்லாக தெரிகின்றது, இன்னொரு கண்ணுக்கு தெய்வமாக தெரிகின்றது. அந்த பார்க்கின்ற பார்வை தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு முறை அவருடைய பக்தியினுடைய உச்சம் பைத்தியம் என்று சொல்வார்கள். அதாவது சொல்வார், ஒரு முறை சதாசிவ பிரம்மேந்தர் இறைவனை நினைத்து பைத்தியமாக அலைந்தார். எல்லோரும் போய் சொன்னாங்க, குருவே உங்கள் சீடன் பைத்தியம் மாதிரி அலைகிறார். அதில் குரு சொன்னார், அந்த பைத்தியம் எனக்கு பிடிக்கவில்லையே, பாருங்க அந்த நிலை எனக்கு வரவில்லையே என்று நினைத்து பார்க்கின்றார். அப்படி இறை நிலையில் பைத்தியமாக அவர் தெரிந்தார். ஒரு நிலை அங்கேருந்து வருவார், விறுவிறுன்னு வருவார். அந்த கோவிலுடைய கருவறைக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்து தன்னை மறந்து அம்மா என்று விடுவார். எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையொரு தோணியர் மேல் வைத்த ஆசையுமே என்றெல்லாம் அன்னையை நோக்கி அவர் நினைத்து கொண்டிருந்தார். அவ்வாறு இருக்கும் பொழுது அங்கிருப்பவர்களும் பொறாம தானங்க. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அப்படி ஒரு சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸ் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி. இதயம் ஒன்றாக இருந்தாலும் எண்ணங்கள் வேறு தானே. எல்லோரும் ஒன்றா இருப்பாங்களா? ஒருவன் பக்தியாக இருந்தால் நாடகம் ஆடுகின்றான் என்பார்கள். இந்த வேஷம் எத்தனை நாளைக்கு என்பார்கள். எத்தனை கல்லெறிவார்கள், எத்தனை. ஒரு எப்பவுமே நல்லவனுக்கு தான் பாதிப்புகள் அதிகம். நல்லவனுடைய மனம்தான் அதிகமாக காயப்படும்.
அந்த வகையில் பார்க்கும்பொழுது அதையெல்லாம் புறம் தள்ளி விட்டார் அபிராமி பட்டர். திருமணமானாலும் கூட தன்னுடைய மனசு பூரா அந்த தெய்வத்தை, எத்தனை பேருக்குங்க, எத்தனை பேருக்கு அது இறைநிலை வாய்க்கிறது. பொன்னை தேடி மண்ணை தேடி பெண்ணை தேடி அலைகின்ற உலகில் தாயின் திருநாமத்தை நினைத்து திருவடி நினைத்து தியானத்தில் இருக்கின்றார். ஒரு முறை மன்னன் அந்த கடலில் பௌர்ணமி அன்னைக்கு அவர் அந்த கடலில் நீராடுவதற்காக வருகின்றார். வருகின்ற பொழுது எப்படியாவது இவனை அந்த மன்னனிடம் மாற்றி வைத்து விட வேண்டும், மன்னனுடைய தண்டனைக்கு இவனை பார்த்து விட வேண்டும் என்றெல்லாம் கங்கணம் கட்டி திரிகின்றார்கள். எப்பவுமே நல்லவனுக்கு 1000 எதிரிகள். அந்த வகையில் பார்க்கும்போது மன்னன் அங்கிருந்து கடல் நீராடி ஆலயத்துக்குள் வருகின்றார். அங்கே ஆலய அர்ச்சகர் ஓடி வருகின்றார். சுப்பிரமணியம் எழுந்து விடுங்கள், மன்னர் வருகின்றார், குறுக்கே அமராதீர்கள். என்ன செய்வது என்று கலங்கி விடுகிறார். அவருக்கு தெரியும் இவருடைய மனோநிலையுடைய பக்தி, ஆனால் மற்றவருக்கு தெரியவில்லை. வெறுவிறுவிறுன்னு வேகமாக அபிராமியை பார்க்கின்ற ஆவல்ல மன்னன் வந்து விடுகின்றார். சரபோஜி வந்தவுடனே பார்க்கிறார், யார் இவர் என்று கேட்டபொழுது அருகில் இருந்தவர்கள் ஒரு சிலர் சொல்கின்றார்கள், இவர் அன்னையின் மீது பக்தி மிக்க. இல்லைங்க, சும்மா வேஷம், பைத்தியக்கார, பெண்களை எல்லாம் தவறான பார்வையில் பார்க்கக்கூடியவன் என்றெல்லாம் அவர் மீது அவ சொற்களை பேசுகின்றார்கள், வீண் பழி சுமத்துகின்றார்கள். மன்னன் நம்பவில்லை. அவர் முகத்தை பார்க்கிறார். அடடா, 1000 கோடி சூரிய பிரகாசமாக இருக்கின்றாரே, இவர் தவறாக நடக்கக்கூடியவரா? உடனே கேட்கின்றார் மந்திரியை, மந்திரி என்ன என்று கேட்டபோது சோதித்து பார்த்து விடலாமே, சோதித்து பார்த்து விடலாம். அவர் அருகே சென்று மன்னன் கேட்கின்றார். பார்க்கும் பொழுது சுப்பிரமணியம் என்று கேட்கின்றார். என்ன என்கின்றார். ஏன்னா அவருக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்க. அந்த நில் விகல்ப சமாதி நிலையிலே என் தாய் அபிராமியை ஒரு முழு நிலவாகவே அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் கேட்கின்றார், இன்று என்ன திதி? நீ பஞ்சாங்கம் படிப்பாய், இன்னைக்கு என்ன திதி? சரியாக சொல்லிவிட்டால் இவன் சரியாக இருக்கின்றான் என்று கொள்ள பொழுது அவர் சொல்கின்றார், யோசிக்கவே இல்லை, பௌர்ணமி என்கின்றார். அதாவது அமாவாசை, நான் அன்னைக்கு அமாவாசையில் தான் அவர் கடலில் குளிக்கிறதுக்கு வர்றார். இன்று பௌர்ணமி என்கின்றார். அமாவாசை நாளில் பௌர்ணமியா? அமாவாசையில நிலவு தோன்றுமா? பிறகு திரும்பவும் கேட்கிறார், நன்றாக யோசித்து சொல். மன்னன் கேட்கின்றேன், இன்று என்ன திதி என்று கேட்டபொழுது பௌர்ணமி தான் என்கின்றார். கோபத்தில் தன்னுடைய தெய்வ வழிபாட்டுக்கும் இறைநிலைக்கும் யாரோ ஒருவர் இடைஞ்சல் செய்கின்றார். அவர் மன்னன் என்று அவர் அறியவில்லை. இன்று பௌர்ணமி தானையா, போய்யா என்று சொல்லிய பொழுது அருகில் இருந்தவர் சினத்தோடு அவரை நெருங்குகின்றார்கள். வாளோடு நெருங்கிய பொழுது மன்னன் தடுத்து விடுகின்றார். பார்த்து விடலாம், இந்த இரவு பௌர்ணமி நிலவு தோன்ற வேண்டும். அவ்வாறு தோன்றவில்லை என்றால் நெருப்பு, அதாவது கீழே நெருப்பு மூட்டி ஊஞ்சல் கட்டி அதில் ஒவ்வொன்றாக வெட்டி இவனை நெருப்புக்கு இரையாக்கி விடுவோம் என்று கூறி நகர்ந்து விடுகின்றார். மன்னனும் மற்றவர் நகர்ந்தவுடன் அந்த அர்ச்சகர் ஓடி வருகின்றார். சுப்பிரமணியம் என்ன நிலையில் இருக்கின்றார், என்ன உன்மத்த நிலை, வந்தது யார் தெரியும் என்ற போது தன் நிலைக்கு வர்றாரு. வந்து என்ன என்ன நடந்தது என்று கேட்கிறார். என்ன நடந்தது என்ன நடந்தது என்று கேட்டபொழுது மன்னன் வந்தாரப்பா, என்ன திதி என்று கேட்டாரப்பா. இன்று அமாவாசை தானே, நீ ஏன் பௌர்ணமி என்று சொன்னாய்?
அவ்வாறு சொல்ல வேண்டாம், நீ அரசு தண்டனைக்கு ஆளாவாய் என்று கூறிய பொழுது சிரித்து விடுகின்றார். நமக்கெல்லாம் பயம் வந்துடும், நமக்கு நடுக்கம் வந்துடும். பெற்றோர் ஓடி வருகின்றார், நாம் எங்காவது சென்று விடலாம். எங்கு செல்ல முடியும்? மன்னனுக்கு அஞ்சி எங்கு சென்று ஓடி ஒளிய முடியும்? அங்கே போறாரு. அபிராமி பாதையை பார்த்தார். அம்மா என்று அவர் பாதம் பணிகின்றார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் பொது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்த விடுத்துணை. அம்மா, நான் உன்னதானே பார்த்துக்கிட்டு இருந்தேன், நான் பார்க்கின்ற நிலவு பொய்யா இல்லை நீ பொய்யா என்று அவர் கதறுகின்றார். என் அன்னை பார்த்து கொள்ளுவாள், என் அன்னை பார்த்து அந்த நம்பிக்கை தாங்க. நான் இதைத்தான் சொல்ல வரேன். அபிராமி பட்டர் கதைகளை 1000 பேர் சொல்லியிருக்கலாம், 1000 விதமாக சொல்லியிருக்கலாம். நான் இந்த இடத்துல தான் நிற்கிறேன். இந்த நம்பிக்கைங்க. தான் சொன்னது தவறு, தவறானதுக்கு ஒரு தெய்வம் துணை வருமா? வந்ததுங்க. தன் பக்தனுக்காக, தன் பக்தனை காப்பதற்காக ஒருத்தி நின்னான்னா அது எங்கள் அம்மா அபிராமி தாங்க. சொன்ன மாதிரி மன்னன் வருகின்றான். நெருப்பு குழி விறகு கட்டைகளை போட்டு மேலே உரி கட்டி அதில் அபிராமி பட்டரை நிற்க வைத்து எங்கே நிலவை பார்க்கலாம் என்று கூறி ஒவ்வொரு உரியாக வெட்டுகின்றார். அந்த ஆலயத்தில் கள்ளவனார் பிள்ளையார் என்று ஒரு பிள்ளையார் அற்புதமான அந்த திருக்கடையூர் போனீங்கன்னா இவரை வணங்க மறந்துடாதீங்க. தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரதம் பாகத்து உமைமைந்தனே உலை ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே என்று கணபதியின் காலை பிடித்து பாட்டுறார். முதல் பாட்டு, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் பொது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்ற விடுத்துணை. ஒவ்வொரு பாடலாக பாடுகின்றது. அவருடைய மனைவியும் மற்றவர்களும் பதை பதைத்து போகின்றார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 79 பாடல்களை நெருங்கிவிட்டார். அப்போதான் அவர் மனசு சொல்ல, அம்மா உன்னை நம்பிதானம்மா இந்த பாடல்கள் அத்தனையும் நீ தருவித்தது தானே, இனி என்ன செய்வது என்று கலங்கி நிற்கின்றார். அடுத்ததாக அவர் மனதில் சொல்லுங்க, அடுத்ததாக ஒரு பாடலை நோக்கி பாடு. வானம் அப்படியே இருக்கு, அமாவாசை எப்படிங்க நிலவு வரும்? இயற்கைக்கு மாறா. எல்லோருமே கை கொட்டி சிரிக்கின்றார்கள். மன்னனோ அவ்வளவுதான் இவன் கதை என்று நினைக்கின்றார்கள். இவர் மீது நலமுள்ளவர்கள் எல்லாம் நடுங்கி போகின்றார்கள். கண்களில் நீராக சொரிகின்றது. தெய்வத்தை நோக்கி நகர்கின்றார்கள். அப்பதான் அவர் அபிராமி பட்டர் பாடுகின்றார். விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுரண்டி வெம் பாவங்களை செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர்தமோடு என்னை கூட்டினி. அம்மா, நான் வாழ்ந்தது பெருசு இல்லம்மா, என்னை ஏமா இப்படிப்பட்ட மனிதர்களோடு சேர்த்து கேட்கிறோம்ல.
ஒருவன் தவறு செய்து விட்டான், நீதிபதி முன் நிற்கின்றான். நீதிபதி முன் நிற்கும் கேட்கிறார், நீ ஏன் இந்த தப்பு பண்ண, இதுக்கு காரணம் என்று கேட்ட பொழுது அவன் தாயை நோகின்றான். இந்த தாய் மட்டும் எனக்கு சரியா பாடம் போதித்திருந்தால், இந்த தந்தை மட்டும் எனக்கு சரியாக வழி நடத்தியிருந்தால் இன்று குற்றவாளி கொண்டு நான் நின்றிருப்பேனா என்று அவன் பெற்ற தாய் தந்தை அதுக்கு சொல்கின்றார். அதுதான் வாழ்க்கை. ஒரு நல்ல பிள்ளையா வளரணும். 5ல் வளையாது 50ல் வளையுமா? அந்த மாதிரி இந்த பாடலை பாடி முடிக்கும் பொழுது வானத்திலே என் அன்னை தோன்றுகின்றார். அத்தனை பேருக்குமா தோன்றுவா? இவனுக்கு தான் தோன்றார். பார்க்கிறார் மேல, பூத்தவளே புவனமதி நான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பெண் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி வேறொரு தெய்வம் வந்திப்பதே என்று சொல்லுகின்ற பொழுது இந்த பாடலை சொல்ற விழிக்கே அருள் உண்டு, அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு, எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழண்டு பெரும் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கைவிரதமோடு என்னை கூட்டு நீயே என்று அவர் கதறிய பொழுது வானத்திலே என் தாய் தோன்றுகின்றாள். அப்பவும் பாருங்க, இயற்கைக்கு மாற என் தாய் எதுவுமே செய்யலை. ஒரு புதிய நிலவை அவர் உற்பத்தி செய்து விடவில்லை. நினைத்தால் செய்திருப்பாங்க. ஆனால் தன்னுடைய காதினுடைய தாடங்கத்தை கழட்டி வானத்தை விட்டெறிகின்றால் அது ஒரு நிலவாக இந்த பாழாய் போன மனிதர்களுக்கு இந்த ஊனக்கண்ணுக்கு தெரிகின்றது. இவருக்குத்தானே தெரிகின்றது விட்டெறிந்தது என் தாயினுடைய தாடங்கம் என்று. கண்களில் கண்ணீர் சூறுகின்றது, எரிகின்ற நெருப்பை அணைக்கின்றது. மன்னன் மயங்கி விடுகின்றார். அடடா, பெரிய தவறு செய்து விட்டோமே இவங்க பேச்சை கேட்டு. அப்போ அதனால தான் இந்த பாட்டை அவர் பாடினாரா, குழிக்கே அழுந்தும் கயவிரதமோடு என்னை கூட்டினேரே. அந்த பாடலுடைய அர்த்தத்தை மன்னன் புரிந்து கொள்கின்றார், ஓடி நிற்கின்றார். அபிராமி அவர் அபிராமி பட்டராக மாறுகின்றார். பாருங்க, ஒரு மனிதன் எப்படியெல்லாம் சோதனை, ஒரு சின்ன சோதனை வருதுங்க, துன்பம் வருதுங்க, துயரம் வருதுங்க. நம்ம என்ன சொல்றோம்? ஆத்தா சமயபுரத்தாலே உனக்கு கண்டு இருக்கா என்றெல்லாம் கேட்கின்றோம். அதாவது ஒரு விதியும் விடையும் நாம் விதைத்தது தானே. நாம் எதை விதைக்கின்றோமே அதைத்தானே அறுவடை செய்வோம். எதையோ திணை விதைத்து விட்டு வேற எதிர்பார்க்க முடியுமா? அந்த வகையில் இப்படிப்பட்ட நல்லோர்களும் புண்ணிய ஆத்மாக்களும் புனித ஆத்மாக்களும் இந்த பூமியில் புரண்டு நடந்து ஒரு முறை வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை என் தாய் திருக்கடையூர் செல்லுங்க. அந்த திருக்கடையூருக்கு அருகே இருக்கின்ற இன்னைக்கும் அபிராமி பட்டர் வாழ்ந்த அந்த அக்ரஹாரம், அந்த வீடு இருக்கிறது, அந்த மண்ணை சுவாசிகள், அந்த திண்ணையில் அமர்ந்து பாருங்கள். சொல்வாங்கல்ல, காலி பெருங்காய டப்பா, அதில் வாசனை பலமாக தான் இருக்கும். அந்த இடத்திற்கு சென்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. இன்றைக்கும் அபிராமி அன்னையினுடைய கருவறைக்கு சென்ற பொழுது அந்த அன்னையை தொழுதேன், அம்மா என்று தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனையெல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குடலால் அபிராமி கடைக்கண்களே என்று அவளை மனமுருகி வழிபட்ட பொழுது வலது பக்கம் பார்த்தேன். என் தாயினுடைய அந்த வடிவம், அதற்கு அருகே அபிராமி பட்டருடைய சொரூபம். ஒரு முறை வாழ்க்கையில் கலங்கி நிற்கும் பொழுதும் கண்ணீர் நிற்கும் பொழுதும் நம்பிக்கை நற்றுணையாவது நமச்சிவாயவே. கல்லை கட்டி கடலில் போட்டாலும் அந்த கல் தெப்பமான கதை இங்கு நடந்துதானே இருக்கின்றது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படி கிட்ட நம்பிக்கை வைக்க தயவு செய்து. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் கடைசியில் நம்ம தனியாக தானே போகிறோம். கற்ற கல்வியோ வாங்கிய பட்டமோ பொண்ணோ பொருளோ பெண்ணோ யாருமே வரப்போகிறது இல்லைங்க. இறந்து விட்டால் கட்டிய மனைவி கூட அந்த அறையில் தங்குவதில்லை, பேயுடம்பு என்றுதானே நகர்ந்து விடுகின்றார். வாழ்க்கை ஒரு முறை புனரபி ஜனனம் புனரபி மரணம் எந்தோ புனரபி. அந்த வகையில் ஒரு முறை திருக்கடையூர் சென்று அபிராமியை நினையுங்கள். குருவை, அவர்தான் குரு. குரு குருன்னு தேடுறீங்களே, எங்கெங்க குரு இருக்கார்? எதையெல்லாமே எதிர்பார்க்கிற குரு மத்தியில் குருமண்டல ரூபிணி தட்சிணாமூர்த்தி ரூபிணி என் அன்னை அபிராமி.